உங்க எல்லாருக்குமே அவன் நல்லவங்கிற அபிப்பிராயம் இல்லையா? ஆமா சார்.
ஆமா ஆமா சார்.
உங்கள யாராவது ஒருத்தர் சொந்த பொறுப்புல அவனை வெளியில அனுப்ப முடியுமா?
வெளியன்னா லாக்கப்ல பூட்டாமலையா சார்?
ஜெயிலுக்கு வெளியில.
சார், நீங்க என்ன சார் சொல்றீங்க?
இதுக்கு நீங்க ஒப்புக்க மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும். காரணம் உங்களுக்கு இன்னும் சர்வீஸ் இருக்கு. அதனால கைதி மாணிக்கத்தை என் சொந்த பொறுப்புல வெளியில அனுப்ப முடிவு செய்திருக்கிறேன். இதுக்கு ஆட்சேபனை இல்லையே?
நிச்சயம் உண்டு சார்.
உட்கார் உட்கார் உட்கார்ந்து பேசுவோம்.
மன்னிக்கணும் சார், ஜெயில இருக்கிற கைதி ஒருத்தன் வெளியில போறதுனால ஏற்படுற பாதிப்பு சூப்பரண்டுக்கு மாத்திரம் இல்ல, இங்க இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் அந்த பாதிப்பு உண்டு சார்.
ஒண்ணும் ஏற்படாது. சாயங்காலம் போயிட்டு பொழுது விடியதுக்குள்ள இங்க வந்துருவான். அதுக்கு நான் பொறுப்பு.
பொறுப்பு சரி சார், பட் சட்டம்
சட்டம் இடம் கொடுக்காதுன்னு எனக்கு தெரியும். ஆனா அதுக்கு இப்ப நேரம் இல்லை. அவங்க அம்மா சாக கிடக்கிறதாக நானே லெட்டர் படிச்சு பார்த்தேன். அரசாங்கத்திட்ட அனுமதி பெற்று அவனை வெளியில அனுப்புறதுக்குள்ள அவங்க அம்மா உயிர் இருக்குமோ இருக்காதோ தெரியும். அதனால நானே என் சொந்த பொறுப்புல அவனை வெளியில அனுப்புறதா முடிவு செய்துட்டேன். இதுக்கு நீங்க ஒத்துழைக்க முடியுமான்னு தான் கேட்கிறேன்.
சார், எனக்கு பயமா இருக்கு சார். நாளைக்கு மிஸ்டர் ராமன் நாயர் புது சூப்பரண்டா பதவி ஏத்துக்க போறார்.
அதுக்குள்ள அவன் வந்துருவான். அவனை என் சொந்த பொறுப்புல வெளியில அனுப்புறதா முடிவு பண்ணிட்டேன்.
சார், ஒருவேளை அவன் திரும்பி வரலைன்னா?
தயவு செய்து இப்படிப்பட்ட கேள்வி யாரும் என்கிட்ட கேட்காது. எல்லாருக்கும் சம்மதம் தானே?
Yes sir.
Chief warden.
Yes sir.
இன்னைக்கு சாயங்காலம் எல்லாரையும் லாக்கப்பில் அடைச்சிட்டு மாணிக்கத்தை மட்டும் வீட்டுக்கு அழைச்சிட்டோங்க.
சரி சார்.
மாணிக்கம்,
நாளையிலேருந்து நாம சாமந்தியை பார்க்கவே முடியாது. விடிய காலம் 5 மணிக்கெல்லாம் அவரை தூக்கல போட்டுருவாங்க.
ஏ மாணிக்கம் சார், சாக கிடக்கிற நிலைமையில கூட அம்மாவை பார்க்க முடியலன்னு வருத்தமா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை சார்.
அம்மாவை பார்க்கணும்னு தோணுதா?
ஜெயிலுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் அதெல்லாம் எப்படி சார் முடியும்?
முடிகிறது இருக்கட்டும், பார்க்கணுமா? நீ இங்க இருந்து புறப்பட்டு கிராமத்துக்கு போய் உங்க அம்மாவை பார்த்துட்டு வா.
சார், நீங்க என்ன சொல்றீங்க?
ஆமா, உன்னை என் சொந்த பொறுப்புல அனுப்ப போறேன். புறப்பட்டு போய் உங்க அம்மாவை பார்த்துட்டு விடியற்குள்ள இங்க வந்துடணும். 6 மைல் தானே. பாவம், உங்க அம்மா என்ன அவஸ்தையில இருக்கும். இந்த ட்ரெஸ் போட்டு.
சரி, உன் ட்ரெஸ் அப்படி ஓரமா வச்சிரு. விடிய காலம் 5 மணிக்கு நீ வரும்போது நான் தூங்கிட்டு இருப்பேன். அந்த ட்ரெஸ்ஸை கழட்டி வச்சுட்டு உன் ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு ஜெயிலுக்குள்ள போயிடும். சரிதானே?
சரி சார்.
இதுல 25 ரூபா பணம் இருக்கு, எடுத்துக்கோ.
பணம் வேண்டாங்க, இந்த உதவியே போதும்.
அம்மாவுக்கு செலவுக்கு ஏதாவது கொடுத்து வரணும். போ, வச்சுக்கோ. அம்மாவுக்கு ஒண்ணும் ஏற்படாது, தைரியமா போயிட்டு.
வந்து உங்க அம்மாவையும் உன்னையும் பார்க்க போறேன். இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவேம்மா, இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவேன். இனிமே இந்த உலகத்துல நம்ம குடும்பமே கிடையாதுமா. நம்ம குடும்பத்தை பூண்டோட அறுத்து விட்டானுவம்மா, பூண்டோட அறுத்து விட்டானுவளே. ஐயோ எப்பா, ஏ ஐயா, பக்கத்தறையில இருக்கிற ஐயா மாருங்களே, யாராவது கொஞ்ச நேரம் பேசுங்கப்பா, கொஞ்ச நேரம். இல்லாட்டி யாராவது ஒரு பாட்டு பாடுங்கப்பா.
யாராவது சாமி மேல பாட்டு பாடுங்கடா, தூக்கிட்டு போற சாமுண்டிக்கு நல்ல கதி கிடைக்கட்டும்.
ஏ சைது பாயி, நீ தான் ஒரு பாட்டு பாட.
நான் முசல்மான் சாமுண்டி, உங்க சாமி பாட்டு எனக்கு தெரியாதே.
அட ஏண்டா பாவிகளா இங்க வந்து கூட சாதி மதம்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க. எனக்கு எல்லா சாதியும் ஒண்ணுதான். பாடுப்பா, பாடு.
பாடுது
பாடுங்க.
மாணிக்கத்தோட அம்மா நிலைமை என்னாச்சோன்னு கவலையா இருக்கு.
புள்ளைய பார்த்த சந்தோஷத்துல எழுந்து உட்கார்ந்துக்க மாட்டாளா? ஆமா, அன்னைக்கு மாணிக்கத்தோட அம்மா சீம்பால் கொண்டாலே, அதை அவனுக்கு கொடுக்க கூடாது, சட்ட விரோதம்னு சொன்னீங்களே, இன்னைக்கு நீங்க அவனை வெளியே அனுப்புனது மட்டும் சரியான காரியமா?
சரியான காரியம் தான். It's a matter of time. அது நேரத்தை பொறுத்தது. எந்த சட்டமும் தர்மத்துக்கு புறம்பானதில்லை. நான் செய்தது மனித தர்மம்.
எல்லாம் சரிதான். நான் சும்மா பேச்சுக்கு கேக்குறேன், நாளைக்கு விடியறதுக்குள்ள மாணிக்கம் வரலன்னா?
அளவோ, இத்தனை வருஷம் ஆகி உனக்கு புரியலையே. இந்த கைதிகளை தடுத்து நிறுத்துறதுக்கு 4 சுவர் போதுமா? அப்படி அவங்க தப்பி ஓட நினைச்சா நாங்க வெளியில வேலைக்கு அனுப்புற போதே போயிடலாமே.
அப்படி போறதில்லை, போக முடியாது. போயிட்டா
திரும்பி இங்கதான் வரணும்.
அது புரியுதுல்ல?
நீங்க சொல்றதெல்லாம் எனக்கு புரியுது. இருந்தாலும் விடிஞ்சு மாணிக்கத்தை பார்த்தாதான் என் மனசுக்கு நிம்மதி.
அவன் கரெக்டா காலையில 5 மணிக்கு இங்க வந்து நிக்க போறான் பாரு.
அம்மா, வேண்டாம்மா, நான் தானே வந்திருக்கேன்.
எப்படி எப்படி
சூப்பரண்ட் ஐயா தான் அனுப்பி வச்சாரு. நீ ரொம்ப உடம்புக்கு முடியாம இருக்கன்னு கோகிலா எழுதுன கடுதாசி பார்த்து போய் பார்த்துட்டு வான்னு அவர் தான் அனுப்பி வச்சார். பணம் கூட 25 ரூபா கொடுத்துருக்காருமா.
நமக்கு எதுக்குடா பணம்? தெய்வம் மாதிரி அந்த ஐயா அன்பு ஒன்னே போதுமே. அவர் இருக்கிற திசையை நோக்கி கும்பிடணும்.
ஏம்மா இப்ப யார் உன்னை கவனிச்சுக்கிறாங்க?
நம்ம கோகிலா தான் கவனிச்சுக்கிறோம். மாணிக்கம், உன்னை பிரிஞ்ச வருத்தத்தினாலே நான் கூட அவன் மேல கோவப்பட்டேன். நீ ஜெயிலிருந்து வந்தது அவங்க அப்பா காலு மேல விழுந்தாவது உங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கலன்னு நான் கனவு கண்டுகிட்டு இருக்கிறேன்ப்பா.
அம்மா, நான் விடியறதுக்குள்ள திரும்பி போய் சேரணும். இப்பவே மணி 12க்கு மேல இருக்கும்.
திரும்பி போகணுமா? ஏன்
நான் விடுதலையாய் வந்துட்டேன்னு நினைக்கிறியா? அம்மாவை போய் பார்த்துட்டு வான்னு சூப்பரண்டையா அனுப்பிச்சாரு. விடிய காலம் 5 மணிக்குள்ள நான் திரும்பி போய் சேரணும்.
மாணிக்கம், நீ சாப்பிட்டியாப்பா? கோகிலா சாப்பாடு கொண்டு வந்து வச்சிருக்கா, என் கையால குடிக்கிறேன், சாப்பிடுப்பா.
எனக்கு போதுமா, நீ சாப்பிடு.
உன்னை பார்த்ததும் எனக்கு உடம்பு சரியா போச்சுடா. நான் இப்பவே எழுந்து நடப்பேன்.
நீ சிரமப்படாதம்மா. படுத்துக்க.
ஐயா போலாங்களா?
சாமுண்டி, இந்த ஜெயிலேயே என் நிர்வாகத்தின் கடைசி நாள். இந்த கடைசி நாளையிலே இப்படி ஒரு துயரமான காரியத்தை செய்ய வேண்டியிருக்கு. வருத்தமா இருக்கு.
ஐயா, உங்க நிர்வாகத்தின் கடைசி நாளே என்னுடைய கடைசி நாளாவும் இருக்கேன்னு நினைச்சு நான் எவ்வளவு பெருமைப்படுறேன் தெரியுங்களா? ரொம்ப பெருமைப்படுறேன். வருத்தப்படாதீங்க. வா அப்பா. ஐயா, என்ன கொஞ்சம் பாருங்களே. ஐயா, அந்த லைட்டை கொஞ்சம் போடுங்க. ஐயா, நான் போறேன். ஐயா, நான் போறேன். எல்லாரும் நல்லபடியா நடந்துகிட்டு சீக்கிரமா வெளியே போய் பொஞ்சாதி பிள்ளைகளோட சுகமா இருங்க ஐயா, சுகமா இருங்க. நான் போறேன். ஏன் ஐயா அழுவுறீங்க? நான் தூக்கு மேடைக்கு போறேன். என் சிவகாமி கிட்ட போறேன். சிவகாமி கிட்ட போட்டுமா ஐயா? போறேன் ஐயா, போறேன். ஐயா, நான் சொல்றதை எல்லாரும் கேட்கிறீங்களா? யாரும் ஜெயிலுக்கு மட்டும் வராதீங்க.